NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி புஷ்பா டூ திரைப்படத்தை பற்றி விமர்சனம். புஷ்பா டூ இந்திய cinema best movie. Allu Arjun மற்றும் இயக்குனர் சுகுமார் இருவரும் பல வருடங்கள் நினைவில் நிற்கும் ஒரு படத்தின் மூலம் பெரிய திரையில் முத்திரை பதித்துள்ளனர். படத்தின் ஸ்கிரிப்ட் சிறப்பானது. மேலும் சுகுமார் அதை பொழுதுபோக்கிலும் முற்றிலும் மாஸ் அப்ளிங் செய்வதிலும் விட்டு வைக்கவில்லை. கட காட்சி காட்சி திரைப்படம் மின் மின்னூட்டும் தருணங்களை வழங்குகிறது. இது திரையரங்களை கைத்தட்டல்களை வெடிக்க வைக்கும் சினிமா உயரம் அதன் உச்சத்தில். அல்லு அர்ஜுன் நடிப்பு மறக்க முடியாதது. அவரது ஸ்வாக் மற்றும் தீவிரம் புஷ்பா டூ டூ இன் ஜான். அவரது பழக்க வழக்கங்கள் மற்றும் டயலாக் டெலிவரி வைல்ட் ஃபயர். அவர் இந்த படத்தின் மூலம் மற்றொரு தேசிய விருதை வெல்லலாம் மற்றும் மிகப்பெரிய பேன் இந்தியா நட்சத்திரமாக உருவாகலாம். சண்டை காட்சிகளில் அனல் தெறிக்க ரசிகர்களுக்கு விருந்து வைத்திருக்கிறார். ராஷ்மிகா மகளுடன் ரொமான்ஸ், வில்லன்களுடன் துவம்சம் செய்யும் செயல் என எல்லாமே ரசிகர்களுக்கு திகட்டாத விருந்து. புஷ்பா முதல் பாகம் முடிந்த இடத்தில் இருந்தே இரண்டாம் பாகம் தொடங்குகிறது. தனது தொழில் எதிரிகளை எல்லாம் ஒழித்து கட்டி செம்மர களத்தில் தனிக்காட்டு ராஜாவாக திகழ்கிறார் புஷ்பராஜ். அல்லு அர்ஜுன் பகத் ஃபாசில் உடன் மோதும் உடன் படம் முடிகிறது. அதன் பிறகு புஷ்பாவால் தனக்கு நேர்ந்த அவமானத்தை தாங்க முடியாமல் பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறார் போலீஸ் அதிகாரி ஷெகாவத் பகத் ஃபாசில். ஆந்திர முதல்வரை சந்திக்க செல்லும் புஷ்பாவை முதல்வருடன் ஒரு போட்டோ எடுத்து வர சொல்கிறார் ஸ்ரீவல்லி, அதாவது அல்லு அர்ஜுன் அவருடைய மனைவி ராஷ்மிகா. ஆனால் தன்னுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள விரும்பும் புஷ்பா ஒரு கடத்தல்காரன் என்பதால் முதல்வர் ஆடுகளம் நரேன் மறுப்பு தெரிவிக்கிறார். இப்போது கதை சூடு பிடிக்கிறது. இதனால் கோபமடையும் புஷ்பா தன்னுடைய நெருங்கிய நட்பில் இருக்கும் எம்பி சித்தப்பாவை ரமேஷ் ராவ் முதல்வராக்குவதாக சபதம் ஏற்கிறார். அதன் பிறகு நடக்கும் சம்பவங்கள் மிரட்டல். புஷ்பாவின் சபதம் நிறைவேறியதா? ஷெகாவத்துக்கும் புஷ்பாவுக்கும் இடையிலான பகை தீர்ந்ததா என்பது திரைக்கதை. புஷ்பா முதல் பாகத்திலே பிரம்மாண்ட வெற்றி. ஆனாலும் அது ஒரு பேன் இந்தியா படமாக வெற்றி பெற்றது. அதுபோல புஷ்பா டூ படத்திற்கும் வெற்றி மாலை சூட சூடும் வாய்ப்பில் படத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். பகத் பாசில் தனது கதாபாத்திரத்துக்கு ஆழம் கொடுக்கும் வகையில் நன்றாக நடித்துள்ளார். இடைவேளை காட்சியில் அவரது வசனங்களும் சிரிப்பலைகள் அரங்கை நிறைக்கின்றன. சுனில் ராவ், ரமேஷ் உள்ளிட்டோர் கதைக்கேற்ற நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். சுனிலும் முதல் பாகத்தை விட இதில் நேரமும் முக்கியத்துவமும் அவருக்கு பல காட்சிகள் அழுத்தமாக உள்ளன. இப்படத்தை மூன்று மணி நேரம் இருபது நிமிடங்கள் விறுவிறுப்பாக இயக்கியிருக்கிறார் சுகுமார். அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை நமக்கு விறுவிறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். கதையை கொண்டு சென்ற விதத்திலும் அல்லு அர்ஜுன் வித்தியாசமான நடிப்பை தேர்வு செய்து நடிக்க வைத்தாலும் இயக்குனர் கவனம் பெறுகிறார். ஒரு பிரம்மாண்டமான படத்திற்கு இயக்குனரின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை சுகுமார் உணர வைத்திருக்கிறார். எந்த இடத்திலும் அலுப்பு தட்டாமல் மூன்று மணி நேரம் இருபது நிமிஷம் படத்தை கொடுப்பது இந்த காலத்தில் சவாலான விஷயம். அந்த சவாலை ஜெயித்திருக்கிறார் இயக்குனர். அதுவும் ஆக்ஷன் காட்சிகள் மிரட்டலாக படமாக்கியிருக்கிறார். சீரியஸான கதையில் காமெடியாக சரியாக கையாண்டிருக்கிறார் சுகுமார். தமிழ்நாட்டில் ஏஜிஎஸ் நிறுவனம் சுமார் எட்நூறு திரைகளில் படத்தை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெறும் புஷ்பா. ராஷ்மிகா மந்தனாவும் படம் முழுக்க ஸ்கோர் செய்திருக்கிறார். அல்லு அர்ஜுனுக்காக அவர் ஒரு காட்சியில் பேசும் நீளமான வசனம் கைத்தட்டல்கள் பெறுகிறது. ரொமான்ஸ் மற்றும் நடனம் என இரண்டிலுமே ராஷ்மிகா அசத்தியுள்ளார். ஃபீலிங்ஸ் பாடல் இமைக்காமல் பார்க்க வைக்கும் அளவிற்கு அவரது ஆட்டம் உள்ளது. சில் கிஸ்கு பாடலுக்கு வரும் ஸ்ரீலீலா நடனத்தை அசர வைக்கிறார்.
தேவி ஸ்ரீ பிரசாத் பாடல்களும் பின்னணி இசையும் சாம் சிஎஸ் இணைந்து மிரட்டியிருக்கிறார்கள். தெலுங்கு தெலுங்குக்கு சந்திரபோஸ் பாடல் எழுதியுள்ள தமிழுக்கு விவேகா எழுதியிருக்கிறார்கள். இரண்டுமே அவ்வளவு ரசிக்க வைக்கிறது. கமலக்கண்ணன் விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசராக பணிபுரிந்திருக்கிறார். சூப்பராக படத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த படம் நிச்சயம் மிகப்பெரிய முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் அதிக வெற்றி பெறும், அதிக வசூலை பெறும் என்ற படத்தை பார்க்கும்போது நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறோம்.